ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே ஐம்பத்தி ஆறாவது வசனம். அநேகர் அவருக்கு விரோதமாக பொய்ச்சாட்சி சொல்லியும் அந்த சாட்சிகள் ஒவ்வவில்லை. நியாயப்பிரமாண சட்டம் ஒன்பதாவது கட்டளை பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று நமக்கு அறிவுறுத்துகின்றது. அந்த நியாயப்பிரமாணத்தை நான் அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்பதை குறித்து என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமானால், மத்தேயு புஸ்தகத்தில் தன்னுடைய மலை பிரசங்கத்தில், அதாவது ஐந்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லுகிறார், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். ஆகவே இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டியது ஆம் என்றால் ஆம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஆனால் நாம் இதை மீறி ஏதாவது சொன்னால் நாம் தீமை செய்கிறவர்களாக ஆகி பாவத்திற்கு உள்ளாகிறவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு பொய்ச்சாட்சி சொல்லுகிறவர்கள் நீதிமன்றத்திலே பொய்ச்சாட்சி சொல்லும்போது முதலாவதாக சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டும். அந்த சத்திய பிரமாணத்திலே நான் சொல்வதெல்லாம் உண்மை என்று யாரின் பேரில் சத்தியம் இடுவது என்றால், இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தரின் பேரில்தான் நீதிமன்ற நடவடிக்கைகளிலே சத்தியம் எடுக்கப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு சத்தியம் பண்ணுவது என்பது நாம் செய்கின்ற தவறை, நாம் சொல்கின்ற பொய்யை மறைப்பதற்காகவே இன்றைக்கு சத்தியம் பயன்படுத்தப்படுகின்றது. இதற்கு கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு கூறுகிறேன் என்று பொய்ச்சாட்சி சொல்வோமானால் இது யாருடைய சதி என்றால் பொல்லாங்கனின் சதி, பிசாசின் தந்திரம். இதற்காக நாம் நீதிமன்றத்திலே சத்தியப்பிரமாணம் எடுக்கக்கூடாது என்பதல்ல. ஆனால் அது உண்மையாக இருக்க வேண்டும். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீதிமன்றத்திலே பவுல் கூட கர்த்தராகிய கர்த்தரே சாட்சி என்று நாம் சாட்சி சொல்லியிருப்பதை கலாத்தியர் புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே இருபதாவது வசனத்திலே பார்க்கலாம். நான் உங்களுக்கு எழுதுகிறவைகளை இவைகள் பொய்யல்லவென்று தேவனுக்கு முன் நிச்சயமாகவே சொல்கிறேன் என்று சொல்கிறார். அதே போல பிலிப்பியர் புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தில் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பிலே உங்கள் எல்லார் மேலும் எவ்வளவு வாஞ்சையாக இருக்கிறேன் என்பதற்கு தேவனே எனக்கு சாட்சி என்று சொல்கிறார். ஆகவே தேவன் பேரில் சாட்சியிடலாம், ஆனால் சத்தியமிடக்கூடாது. ஆகவே சத்தியமிடுவது என்பது நம்மை ஆக்கினைக்கு தீர்ப்புக்கு உள்ளாக்கிவிடும். ஏனென்றால் சத்தியம் பண்ணுவதே நாம் செய்த தவறை மறைப்பதற்கு, நாம் சொன்ன பொய்யை மறைப்பதற்குத்தான் என்பதுதான். ஆகவே இன்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட காரியங்களிலே சத்தியம் பண்ணக்கூடாது என்பதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலைப்பிரசங்கத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஏழாம் வசனம் மூலம் சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். இதையே யாக்கோபு தன்னுடைய புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லுகிறார், தங்கள் நிமித்தமல்ல விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறு எந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். ஆகவே தேவனின் பேரில் சத்தியம் பண்ணக்கூடாது, அதை நம்மை ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாக்கிவிடும் என்பதை இன்றைக்கு பொய் சாட்சி சொல்வதன் மூலமாக இது உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு நாம் ஆம் என்றால் ஆம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் இல்லை என்று சொல்ல வேண்டும். இதை தவறி சொல்வோமானால் நாம் தீமை செய்து பாவத்திற்கு உள்ளானவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட தேவாதி தேவனை தவறை மறைப்பதற்கு, பொய் சொல்வதற்கு இன்றைக்கு சத்தியம் இடுகிறோம். இந்த சத்தியம் நம்மை ஆக்கினைக்கு உள்ளாக்கிவிடும் என்பதை கர்த்தர் இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர். ஆகவே நாம் இன்றைக்கு தேவன் பேரில் சத்தியம் பண்ணக்கூடாது என்பதை கர்த்தர் வேத வசனங்கள் மூலம் எடுத்துரைப்பதற்காக ஸ்தோத்திரம். ஒரு நல்ல விளக்க உரையை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தர் உம்முடைய திட்டத்தின்படி நோக்கத்தின்படி எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.